இப்போ நம்ம பேச போகக்கூடிய ஒரு காணொலியில் வந்து பார்த்திங்கன்னா டிஎம்கேவுடைய அரசியல் கட்ட நகர்வுகளை பற்றி தான் பேச போகிறோம். முழுக்க முழுக்க இந்த காணொலி அது சம்மந்தப்பட்டது தான். இதை முன்னாடியே உங்ககிட்ட சொல்லிடுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஒரு ஃபோன் வாங்க போகிறோம் அப்படின்னா இது வந்து ஒரு உதாரணத்துலேருந்து ஆரம்பிக்கலாம். நம்ம ஒரு ஃபோன் வாங்க போகிறோம் அப்படின்னா நம்ம கூட ஒரு நைன்டி கிட்ஸ் எயிட்டி கிட்ஸை கூப்பிட்டு போகிறோம்னா, நானே நைன்டி கிட்ஸ் தான், ஒரு எயிட்டி கிட்ஸை கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, போனோடனே நோக்கியா கம்பெனி ஃபோன் வேணும்பாங்க. ஏன் அந்த நோக்கியா கம்பெனி ஃபோன் கேட்குறாங்கன்னா, அது ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா நல்லா உழைக்கக்கூடியது, நல்லா தாங்கக்கூடியது. மேலேருந்து கீழே போட்டிங்கனாலும் உடையும், மறுபடியும் ஒட்ட வச்சா ஒட்டிக்கும். தண்ணியில் ஒரு குடத்துல போட்டு ஒரு அரை மணி நேரம் போட்டு வச்சிருந்து எடுத்து வெயிலில் கழட்டி காய வச்சுட்டு போட்டிங்கனாலும் வேலை செய்யும். பேட்ரி நல்லா தாங்கும், சார்ஜ் நல்லா நிற்கும், அண்ட் எக்ஸட்ரா எக்ஸட்ரா. இப்படி வந்து நிறையா சிறப்புகளை கொண்டது நோக்கியா ஃபோனு. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா ஒரு ஃபோன் வாங்க போனோம்னா எப்படி அதோடைய வரலாறு பார்க்குறோமோ அதே மாதிரி திமுக பற்றி பேசுகிறோம்னா இதோடைய முந்தைய காலகட்ட வரலாறு நம்ம தெரிஞ்சிருக்கணும். பேரறிஞர் அண்ணா அவர்களால் காங்கிரஸ் கட்சிக்கு மாற்று கட்சியாக முடிவு பண்ணி அவர்களால் உருவாக்கப்பட்டதான் வந்து பார்த்திங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம். டிஎம்கேல வந்து பார்த்திங்கன்னா திமுகல வந்து பார்த்திங்கன்னா ஐம்பெரும் தலைவர்கள் இருந்தாங்க. அந்த ஐம்பெரும் தலைவர்களில் வந்து பார்த்திங்கன்னா கருணாநிதி ஐயா கிடையவே கிடையாது. அவங்களுக்கு அடுத்த இரண்டாம் கட்ட தலைவர்களில் தான் இருந்தார். அந்த ஐம்பெரும் தலைவர்கள் வந்து அண்ணாதுரை ஐயா இறந்த வாட்டி கட்சிக்கு தலைமை பொறுப்புக்கு வரல. மக்கள்கிட்ட மிகப்பெரிய செல்வாக்கில் இருந்த எம்ஜிஆர் ஐயா கட்சிக்கு தலைவராக வரல. மிக மிக அதிகமான மதிநுட்பத்தை யூஸ் பண்ணி மூளைக்கு நல்லா வேலை கொடுத்து யார் யாரை எப்படி எப்படி அணுகணும்னு சொல்லி ரொம்பவே ஹிஸ்டோரிக்கலாக ரொம்பவே ஒரு வரலாற்று தன்மையோடு அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி அதை இதையும் பண்ணி ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக எப்படி செஸ் விளையாடும் போது காயின் ஊற்றுவாங்களோ அந்த மாதிரி காயின் ஊற்றி இவர் வந்து தன்னோட திறமையால் திமுகவுக்கு தலைவராகிட்டார். அவர் தலைவரான வாட்டி அடுத்தடுத்து வந்த காலகட்டங்களில் தன்னுடைய பொதுவாக வந்து என்ன பண்ணுவாங்க, மன்னர் ஆட்சி காலகட்டத்தில் இப்போ வந்து ராஜா இருக்கிறாருன்னா ராஜாவுக்கு அடுத்து அவங்க பையன் தான் வருவார், ராஜாவுக்கு அடுத்து அவங்க பேராண்டி வருவார். இதுதான் அந்த அரச குடும்பத்தோடைய ஒரு இது. இது வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக தமிழகத்தோட அரசியல் வரலாறுல எந்த இடத்துலையுமே இவங்க அளவுக்கு செல்லுபடி ஆகலை. இவங்க அளவுக்கு செல்லுபடி ஆகலை. ஏன் செல்லுபடி ஆகலை? நம்ம மேல் மத்திய அரசாங்கத்தில் கூட எடுத்துக்கோங்க, மோதிலால் நேரு இருந்தார். அவருக்கு அப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஜவஹர்லால் நேரு வந்து பார்த்திங்கன்னா ஜவஹர்லால் நேரு மாமா அவர் வந்து பார்த்திங்கன்னா பாரத பிரதமர் ஆனார். அவருக்கு அப்புறமேட்டு இந்திரா காந்தி அம்மா வந்தாங்க. அவங்களுக்கு அப்புறமேட்டு ராஜீவ் காந்தி வந்தார். அவங்க மூணு பேர் தான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து வந்தாங்க. ஆனாலுமே வந்து பார்த்திங்கன்னா எதிரிகளால் சுடப்பட்டு இந்திரா காந்தி அம்மையார் இறந்து போனாங்க. அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தனுவால் குண்டு வைத்து கொல்லப்பட்டதாக ரெக்கார்டு இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ராஜீவ் காந்தி அவர்கள் இறந்து போனாங்க. ஆனால் வாரிசு அரசியலாக வந்து அவங்க பண்ணாங்கன்னு சொல்லி கேட்டோம்னா நம்மளுக்கு தெரியாது. அவங்களுக்கு அடுத்து இவங்கன்னு வந்தாங்க. ஆனால் அவங்களால சிறப்பான முறையில் ஆட்சி அமைச்சு கொண்டு போக முடியல. ஆனால் இங்கே நம்ம க தமிழகத்தை எடுத்துட்டோம்னா கலைஞர் ஐயா இருந்தார். கலைஞர் ஐயாக்கு அடுத்தது இப்போ ஸ்டாலின் ஐயா இருக்கிறாரு. இப்போ வந்து உதயநிதி ஸ்டாலின் அண்ணா இருக்கிறாரு. இது வந்து பார்த்திங்கன்னா கலைஞர் ஐயா உருவாக்கி வச்ச ஒரு விஷயந்தான். கலைஞர் ஐயா உருவாக்கி வச்ச விஷயந்தான். நான் இருக்கிறேன்டா, எனக்கு அடுத்து என் பையன், எனக்கு அடுத்து என் பேரன் இப்படி தான் வருவாங்கன்ட்டு. இதுக்கு வந்து கட்சியில் இருக்கக்கூடிய வேறு யாருமே வந்து பார்த்திங்கன்னா எதிர்குரலை யாருமே பதிவு பண்ணல. அவங்க குடும்பத்தாளங்களும் எதிர்ப்பு தெரிவிக்கல.
அவங்க குடும்பத்திலேருந்து என்னப்பா எதிர்பார்ப்புன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கலைஞர் ஐயாவுக்கு ஸ்டாலின் ஐயா மட்டும் பையன் கிடையாது. மு க முத்து அவர் இருந்தார், மு க அழகிரி அண்ணா இருந்தார், அடுத்தது மு க ஸ்டாலின் ஐயா, அப்புறமேட்டு தமிழ்ச்செல்வன் ஐயா இருந்தார். பெண் பிள்ளைகள்னு பார்க்கும்போது கனிமொழி அக்கா இருந்தாங்க, செல்வின்னு ஒரு அக்கா இருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய பிள்ளைகள் இருக்கிறாங்க. அவங்களாம் இருக்கும்போது இவரோட முன்னோடியாக இருக்கக்கூடிய மு க அழகிரி அண்ணாலேருந்து எவ்வளவோ பேர் இருந்தாங்க, அனுபவம் வாய்ந்தவங்க எல்லாருமே இருந்தாங்க. ஆனாலுமே கூட வந்து பார்த்திங்கன்னா அவங்க அப்பாவே ஐம்பது வருஷம் கட்சி தலைவராக இருந்ததுனால ஸ்டாலின் ஐயாவால் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அப்பா முழுமையாக ஆக்டிவாக இருந்த வரைக்கும் அவங்க அப்பாவை தாண்டி தன்னை பிள்ளைங்களே வளர விடாமல் தான் கலைஞர் ஐயா இருந்தார். அவர் இருந்த வரைக்கும் செயல் தலைவராக கூட ஆகல அவர். அவர் நடையெல்லாம் ஓஞ்சி அவர் வீல் சேரில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்த காலகட்டங்களில் தான் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய அறுபது வயசுக்கு மேலே தான் மு க ஸ்டாலின் ஐயா வந்து பார்த்தோம்னா அந்த திமுக கட்சியினுடைய செயல் தலைவராக பொறுப்பேற்கிறார். அவர் செயல் தலைவராக பொறுப்பெடுத்துக்கிட்ட வாட்டி அப்படியே கட்சியை கொண்டு போகிறாரு. கொண்டு போயிட்டு இருக்கும்போது வயது மூப்பின் காரணமாக வயசான காலகட்டங்களில் கலைஞர் ஐயா இறந்து போகிறாரு. கலைஞர் ஐயா இறந்து போனப்போ உண்மையாலுமே மிகப்பெரிய ஒரு அனுதாப அலை வீசுனுச்சு. உண்மையாலுமே நிறைய பேர் எல்லாருமே வருத்தப்பட்டாங்க. உண்மையாலுமே அவர் நிறைய நல்லது பண்ணியிருக்கிறாரு மக்களுக்கு. அவர் உயிரோடு இருந்த காலகட்டங்களில் என்ன பண்ணியிருக்கிறாரு, நிறையா பள்ளி, சாலை, மேம்பாலம், அவர் மேலே நிறையா வந்து பார்த்திங்கன்னா குற்றச்சாட்டுகள் இருக்குது, ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்குது. சர்க்காரியா கமிஷனில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா இருக்குது. சர்க்காரியா கமிஷன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிங்கம் வந்தார், சக்கரை மூட்டை எல்லாம் காணாமல் போயிடுச்சு, ஆயிரம் மூட்டை எல்லாம் காணாமல் போயிடுச்சுன்னப்ப சர்க்காரியா கமிஷன் வச்சாங்க. அப்போ கருணாநிதி ஐயா கூப்பிட்டு விசாரிக்கும் போது அவர் சொன்னாராம், எங்கே ஆயிரம் மூட்டை எல்லாம் இருந்துச்சு, சக்கரை இருந்துச்சு, எங்கே காணோம், எல்லாம் எறும்பு தின்றுச்சு, சர்க்கரையெல்லாம் எறும்பு தின்றுச்சு அப்படின்னு இருக்கிறாரு. சரி, அப்போ அந்த சாக்கு இருந்திருக்கும்னா அது எங்கே, அதை கரையான் தின்றுச்சு அப்படின்னு இருக்கிறாரு. இது வந்து அவர் சொன்னதாக வந்து பார்த்திங்கன்னா நிறையா மேடைகளில் வந்து பதிவு செஞ்சுருக்கிறாங்க நிறைய பேர். ஸோ அதெல்லாம் நம்ம கேட்கும்போது எவ்வளோ ஒரு துணிச்சலாக, எவ்வளோ ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு மெயின் மெயின்டைன் பண்ணி கொண்டு போயிருக்கிறாரு. உண்மையாலுமே எந்த ஒரு சுச்சுவேஷனுமே ரொம்ப சிறப்பாக ஹேண்டில் பண்ணியிருக்கிறாரு. இந்த மாதிரி வந்து அவர் மேலே நிறைய விஷயங்கள் இருக்குது. அவர் மேலே நிறையா குற்றச்சாட்டுகளும் இருக்குது மக்கள் மேலே. அதே மாதிரி அவரால் வந்து நான் அவர் மேலே நிறையா பாராட்டுகளும் இருக்குது. ஓகே, கலைஞர் ஐயா இறந்த வாட்டி திமுகவினுடைய பொதுச் செயலாளராக வந்து ஸ்டாலின் ஐயா வராரு. பொதுச் செயலாளராக பொதுச் செயலாளர் ஆன வாட்டி சில நாட்கள் ஓடுது, சில மாதங்கள் ஓடுது, எம்பி எலெக்ஷன் வருது. எம்பி எலெக்ஷன் வந்து பார்த்தோம்னா உண்மையாலுமே மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் டிஎம்கே வெற்றி பெறுறாங்க. வெற்றி பெற்ற வாட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தல் வருது. சட்டமன்ற தேர்தல்லையும் ஓரளவுக்கு நல்ல வாக்குகள் பெற்று வாக்குகள் கிடச்சிச்சு. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாலின் ஐயா முதலமைச்சராக வராரு. முதலமைச்சரான வாட்டி அவங்க அப்பாவே கட்சியில் ஐம்பது வருஷம் தலைவராக இருந்துட்டார். அப்பாவே ஐம்பது வருஷம் கட்சியில் தலைவராக இருந்துட்டார். இப்போ அடுத்து நாம் வந்திருக்கிறோம். நாம் இன்னும் ஐம்பது வருஷம் இருந்த வாட்டியை நம்ம பையனை கொண்டுட்டு வர்றது. நம்ம அப்பா இருந்தப்ப இந்த அளவுக்கு டெக்னாலஜி கிடையாது. இன்றைக்கி வந்து டெக்னாலஜி வந்து பயங்கரமாக இருக்குது. நம்ம நினச்சி பார்க்குறத விட ரொம்ப ரொம்ப அட்வான்ஸாக போயிட்டுருக்குது. அதனால் நம்ம இன்றைக்கி அறுபது வயசுக்கு மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா முதலமைச்சர் ஆகியிருக்கிறோம். நம்ம ஒரு ஐம்பது வருஷம் எப்படி நாம் ஒரு ஐம்பது வருஷம் போராடி வந்த அந்த ஒரு விஷயத்த நம்ம பையனை ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷத்தில் நம்ம டெவலப் ஆக்கி விட்டுறணும். நம்ம ஐம்பது வருஷமாக நம்மளுக்கு கிடைக்காத விஷயம் நம்ம பையனுக்கு அஞ்சே வருஷத்தில் கிடைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு உதய அண்ணாவுக்கு வந்து உதயநிதி அண்ணாவுக்கு வந்து ஆரம்ப காலகட்டத்திலேருந்து ஃபஸ்ட்டு வந்து கழக இளைஞர் அணி போஸ்டிங் கொடுக்குறாங்க. அப்புறமேட்டு எம்எல்ஏ சீட்டு கொடுக்குறாங்க. அப்புறமேட்டு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சராக பதவி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமேட்டு துணை முதலமைச்சர் கொடுக்குறாங்க. ஆட்சிக்கு வந்து நாலே ஆண்டுகளில் துணை தமிழக துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் ஐயா உதயநிதி ஸ்டாலின் அண்ணா பொறுப்பெடுத்துக்கிட்டாரு. இப்போ வந்து தமிழகத்தில் முதலமைச்சர் வேட்பாளர் டைரக்டாக யார் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா ஸ்டாலின் ஐயா தான். ஸ்டாலின் ஐயா வந்த வாட்டி இப்போ ஆட்டோமேட்டிக்காக அவர் என்ன பண்ணுவார், ஜெயிச்சு வந்த வாட்டி சில நாட்கள்லையோ சில மாதங்கள்லையோ முதலமைச்சர் பதவி அவர்கிட்ட ஒப்படைச்சிக்கிட்டு இவர் துணை முதலமைச்சர் பதவி எடுத்துக்குவார். எடுத்துக்குவாரா எடுத்துக்க மாட்டாரோ? அதாவது தன்னுடைய அப்பா இருந்த வரைக்கும் நாமளே ஐம்பது வருஷமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் வளர்ந்து வந்தோம். நம்ம பிள்ளை நம்ம பையன் நம்ம ஐம்பது வருஷம் கிடைச்ச நம்மளுக்கு கிடைச்ச விஷயம் நம்ம பையனுக்கு அஞ்சே வருஷத்தில் கிடைச்சிரும்னு சொல்லி முடிவு பண்ணார். முடிவு பண்ணி நாலே வருஷத்தில் கொண்டு வந்துட்டார். உண்மையாலுமே வந்து பார்த்தோம்னா இதுக்கு யாருமே எதிர்ப்பு தெரிவிக்க போகிறது கிடையாது. அந்த அளவுக்கு நான் தான் சொல்கிறேன் இல்லைங்களா. இதெல்லாம் கலைஞர் ஐயாவுடைய ஸ்ட்ராட்டஜி. உண்மையாலுமே அறிவு மதிநுட்பம் வாய்ந்தவர் தான் கலைஞர் ஐயா. அவர் எப்படி நான் என் பையன் என் பேராண்டி அப்படின்னு சொல்லி கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டு ஒரு கட்டமைப்பை வகுத்து கொடுத்தாரோ அது போலவே தான் வருது. அந்த கட்சியிலே வந்து பார்த்தோம்னா கலைஞர் ஐயா குடும்பத்தை சேர்ந்த இன்னொரு வலிமையான ஸ்ட்ராங்கஸ்ட் பர்சன் ஒருத்தர் இருக்கிறாங்க, கனிமொழி அக்கா. ஜெயலலிதா அம்மையார் இருந்தப்ப எப்படி ஏடிஎம்கேல அவங்க ஒரு மிகப்பெரிய ஒரு நட்சத்திரமாக ஒரு பெண் தலைவராக இருந்தாங்களோ அதே மாதிரி திமுகவில் ஒரு பெண் தலைவர்னா இவங்க மட்டும்தான் சொல்லி கனிமொழி அக்காவுடைய முகமும் வந்து பார்த்திங்கன்னா மக்களால் பார்க்கப்பட்டுச்சு. பார்க்கப்பட்டாலுமே கூட இன்றைக்கி அவங்க வந்து முதலமைச்சர் ஆகிட்டாங்களா? கிடையாது. மாநில அரசாங்கத்தை நாங்கள் பார்த்துக்குறோம் அக்கா, மத்திய அரசாங்கத்தை நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்கள் அங்கே இருங்க, நாங்கள் இங்கே இருக்கிறோம். நீங்கள் அங்கே டானாக இருங்க, நாங்கள் இங்கே டானாக இருக்கிறோம். எங்கள் வழியில் நீங்கள் வராதிங்க, உங்கள் வழியில் நாங்கள் வர மாட்டோம். உண்மையாலுமே வந்து பார்த்தோம்னா தூத்துக்குடி எம்பியாக இருக்கக்கூடிய கனிமொழி அக்கா வந்து பார்த்திங்கன்னா கலைஞர் ஐயா மறைவுக்கு பிறகு தமிழகத்தினுடைய பெண் முதலமைச்சராக வந்திருக்க அனைத்து குவாலிஃபிகேஷனுமே இருந்திருக்கக்கூடிய இருந்திருந்த ஒரு பெண்மணி அவங்க தான் திமுக சார்பில். ஏன்னா அவங்க அப்பா இருந்த காலகட்டத்தில் இருந்து நிறையா அரசியல் அனுபவம் இருக்குது. ஆனாலுமே கூட வந்து பார்த்திங்கன்னா கலைஞர் ஐயாக்கு அடுத்து உதயநிதி ஸ்டாலின் இளம் தலைவர் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி வந்திருக்கிறாரு. இது எல்லாமே கலைஞர் ஐயா அவர்களுக்கு அவர்களுக்கு தான் இந்த பெருமை புகழ் எல்லாமே வந்து சேரும்.